இறையுணர்வும் இறைத்தலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கன்பட்டி சற்குரு. சற்குரு பேரை கேட்டாலே அவ்வளோ அற்புதங்கள்ங்க. அவ்வளோ அற்புதங்கள் மக்கள் ஃபோன் பண்ணி நம்ம சேனலுக்கு சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி உங்களுக்கு தெரியும், பெரிய சுற்றுலாத்தலம். சுற்றுலாத்தலம் மட்டும் இல்லைங்க, மிகப்பெரிய ஆன்மீக பூமி. அந்த அளவு பாண்டிச்சேரியில் எண்ணற்ற ஜீவசமாதிகள் இருக்குது, எண்ணற்ற சித்தர்கள் இருக்காங்க. பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு அன்பர் கால் பண்ணாங்க. கணக்கன்பட்டி சற்குருவோட அதி தீவிர பக்தருங்க அவங்க. Guna sundari அவங்க பேர். கணக்கன்பட்டி ஜீவசமாதிக்கு guna sundari அம்மா வந்து ஒரே முறை தான் போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு தடவை போயிட்டு வந்தாலும் ஐயா வந்து முழுமையாக அவரை ஆட்கொண்டுட்டாங்க. அந்த அளவு அற்புதங்கள் ஐயா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு பூஜையில ஐயாவை சில ரூபத்தில் வச்சு தினமும் வழிபட்டுட்டு வராங்க. அந்த அளவு மிராக்கல்ஸ் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களோட அனுபவங்களை நமக்கு வந்து குரல் பதிவாக கொடுத்துருக்காங்க. காணொலி போகிறதுக்கு முன்னாடி இறைமை டிவியோட ஒரு சின்ன அறிவிப்புங்க. நம்ம இறைமை டிவி அன்புகள்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து நடத்திட்டு வராங்க. இதில் எண்ணற்ற ஜீவசமாதிகள், எண்ணற்ற சித்தர்களோட தகவல்கள் தொடர்ந்து இடம்பெற்றுட்டு வருதுங்க. நீங்களும் இந்த குரூப்பில் என்னென்னா இதோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குங்க. விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணலாம். மேலும் நிறைய அன்புகள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. புதிய அன்புகளை யாராவது பார்த்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
ஆமா, kanakkanpatti ஐயா வந்து உங்க வாழ்க்கையில எப்படி அறிமுகமானாங்க?
நான் வந்து முருக பக்தர் ஆக்சுவலா.
சரிங்க.
இனிஷியலா நான் சிவன் முருகன் சொல்லிட்டு எப்பயுமே ரொமான்டிக் பிளேஸை விட நான் கோயில் குளம் தான் ஜாஸ்தி போயிருக்கேன். எங்க அப்பா வந்து அவரும் பயங்கரமான முருக பக்தர். அறுபடையும் என்னோட சின்ன வயசுலயே காமிச்சிருக்கு.
ம்.
ஸோ அதனால எனக்கு சாமி தான் ரொம்ப பிடிக்கும். அந்த வயசு வரைக்குமே நான் எங்கேயுமே ரொம்ப இந்த டூரு அப்படின்லாம் போறாங்கலாம் பண்ணாம சாமி சாமின்னு தான் இருப்பேன்.
ஆ. சரிங்க.
பட் நான் இப்படியா இருந்த காலத்துலதான் என்னமோ திடீர்னு தெரியல, லாஸ்ட் இயர் டிசம்பர்ல இருந்து தான் இந்த வேல்மாறல் பத்தி தெரிஞ்சு அதை படிச்சேன்.
ம். ம். ஆ.
ரெண்டு தடவை அந்த திருப்புகழை எழுதுவேன். அந்த 65 பாட்டு
வேல்மாறல் எப்ப படிச்சீங்கம்மா? வேல்மாறல்?
வேல்மாறல் வந்து 65 பாட்டையும் திருப்புகழ ரெண்டு வாட்டி எழுதுவேன், படிப்பேன், எழுதுவேன், பாடுவேன்.
ஓ! ம். ம்.
வெத்தலை பூஜை பண்ண, வேல் பூஜை பண்ண, இது எல்லாமே பண்ணேன்.
ஆ. ஆ. ம்.
1 இயர்.
ம்.
திடீர்னு எங்க வீட்டுல ஒரு நிகழ்வு, எங்க பெரிய மாமனார் தவறிட்டாரு.
ம். ம்.
அப்ப திடீர்னு எங்க வீட்டுல யாரும் இந்த மலை மேல இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், என்னங்க இந்த மாதிரி எப்படி சாமி பார்க்காம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இவர்கிட்ட வருத்தப்படுறேன்.
ம். ம்.
இப்படி சொல்லிட்டாங்க, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரு நானும் கோச்சிக்கிட்டு அப்படியே கிளம்பி ஆபீஸ் போயிட்டேன்.
ம்.
அப்படியே அங்க உட்காந்துட்டு அப்படியே ட்ரோல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு ஐயாவோட போட்டோ ஒண்ணு வருது.
எதுக்குங்க ஃபோன்ல பார்த்தீங்களா?
ஆமா, யூடியூப்ல பாக்குறேன் நானு ஒரு போட்டோ.
ஆ. ஆ.
எதுனா அவருடைய அந்த கடைசி அந்த ஜீவசமாதி அடைந்த நிகழ்வு இருக்குங்களா, அந்த வீடியோ ஒண்ணு வருது.
ஆமா.
அதை நான் பாக்குறேன், யார் இவரு திடீர்னு வருதுன்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்துனே இருக்கும்போது அவருக்கு அந்த இதெல்லாம் நடக்குது.
ம். ம். ம்.
ஒரு மாதிரி நிறைய பேரு இது பண்றாங்க, தூக்குறாங்க, அவருக்கு நிறைய பேர் பாடுறாங்க.
ம்.
யார எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது திடீர்னு.
ம்.
அதை பார்த்த உடனேவே நான் அன்னைக்கே இவரை பத்தி நிறைய படிக்க ஆரம்பிச்சுட்டேன். அப்படி அப்படியே அடுத்தடுத்த வீடியோ அதுல பார்த்தா சாட்சாத் இவர் தான் முருகன், இவர் தான் சிவன்னு பேசுறாங்க.
ம். ம்.
அது எப்படி ஒருத்தவங்க ரெண்டு மூணு பேர் பொய் சொல்லலாம், ஒரு ஊரே ஒரு உலகமே பொய் சொல்லாது அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணிடுச்சு.
ம். ம்.
சரி உடனே அந்த லிங்க் அப்படியே எங்க வீட்டுக்காருக்கு அனுப்பி, ஏங்க நீங்க என்ன பழனிக்கு கூட இட்டு போக வேணாம், பழனிக்கு கீழே இருக்கிற கணக்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு, என்னை அங்க கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டுட்டேன்.
ம். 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 ம்.
மறுநாள் வீட்டுக்கு வந்தேன், மதியானம் சாப்பாட்டுக்கு வராரு, எதுவும் பேசல.
ம்.
22ஆம் தேதி ஆகஸ்ட் பாக்குறேன்.
ம்.
25ஆம் தேதி ஆகஸ்ட் என்ன காலையில நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கோம். வந்து இவர் ஜிம் போயிட்டு வந்துட்டு, சரி வாங்க அம்மா இங்க போகணும்னு சொன்னாங்கல்ல, வாங்க கிளம்புங்க எல்லாம் போலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஓ சாமி பகவானே என்னை கூட்டுட்டியான்னு சொல்லிட்டு நான் கடகடன்னு போறேன்.
ம்.
இப்படியே போயிட்டே இருக்கிறோம், போறோம் போறோம் போயிட்டு இருக்கோம்.
ம்.
இப்படியே பழனி கிட்ட வரைக்கும் வந்துட்டோம்.
ம்.
இந்த கிட்ட வர நேரத்துல சாமி கிட்ட சொல்றேன், முருகா என்ன முருகா என்ன இப்படி பண்ணிட்டேன், என்ன மலை ஏற விடாம இப்படி பண்ணிட்டியே இப்படின்னு மனசுல ரொம்ப அப்படியே தவிச்சிட்டே வரேன்.
ம்.
எல்லாரும் உன்னை பாக்குறேன்றாங்க, குழந்தைய பாக்குறேன்றாங்க, எல்லாருக்கும் காசு கொடுக்குறேன்றியே, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு மயிலாவது வருவியா அப்படின்னு மனசுக்குள்ளே பிடிச்சிட்டு போறேன்.
ம்.
அப்படியே போற வழியில ஏதோ ஒரு இந்த ஹைவேங்க, ஒரு பெரிய கரிசல் காடு, 10 மைல்.
ம். ம்.
அப்படியே வண்டியை நின்று எங்க வீட்டுக்காரத்தை காமிச்சு அப்புறம் நாங்கெல்லாம் இறங்கி போய் அந்த மயிலை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே மறுபடியும் கணக்கம்பட்டிக்கு வந்தோம். ஒரு 5:30 5:45 இருக்கும் Evening time.
ம். ம்.
அது நான் போன அன்னைக்கு அமாவாசை முடிஞ்சுதா இல்ல பௌர்ணமி முடிஞ்சுதான்னு எனக்கு அன்னைக்கு தெரியல, கன்ஃபார்மா தெரியல.
ம்.
அப்படி உள்ள போயிட்டு நான் இங்க நிறைய இந்த இதெல்லாம் படிச்சுட்டேன், பார்த்துட்டேன்.
ம்.
ஸோ நான் ப்ரேயர்லாம் எழுதி வச்சுக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் அந்த பச்சை துணியில அந்த இதெல்லாம் கட்டி வச்சு மரத்துல கட்டலாம், பெரிய மரத்துல.
ம்.
அப்புறம் அந்த ஐயா உட்காந்து உபதேசம் பண்ண அந்த வேப்ப மரம், அங்கெல்லாம் போன உடனே என்ன மீறி அழுகையா வருதுங்க, ஏன்னே தெரியல.
ம். ம்.
மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருந்த மாதிரி இருந்தது.
ம்.
அப்புறம் அப்படியே நடந்து உள்ள அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு நைட் டைம் ஆகுது இல்லையா, ஸோ 6 மணிக்கு போனோடனே பூஜையில உட்கார வச்சாங்க.
ம். ம்.
பூஜையில உட்கார்ந்த உடனே அப்படியே அழுவுறேன் அழுவுறேன் அழுவுறேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் என்னென்ன நான் பண்ணேன் போனேன் வந்தன்றதெல்லாம் அப்படியே நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், கக்குறேன். அப்படியே எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டாங்க நான் அவர்கிட்ட அங்க.
ம். ம்.
அப்புறம் மனசு ஒரு மாதிரியா இருந்தது. அப்படியே கும்பிட்டு ஜீவசமாதி எல்லாம் இது பண்ணிட்டு இப்படியே வெளியே வரும்போது ஒருத்தர் யாராவது நம்மள வீடியோ எடுப்பாங்களா அப்படின்னு இப்படி இப்படி திணறேன் நானு.
ம். ம்.
டக்குன்னு யாரும் தெரியல, அவர் ஒருத்தர் நான் எடுக்கிற சாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எடுத்தாரு.
ம்.
அவர் ஃபேஸ் மட்டும் நான் மைண்ட்ல வச்சுக்கிட்டேன்.
ஓ! ஆ.
அப்புறம் நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வர வழியில பார்த்தா பெரிய நிலா. அன்னைக்கு பௌர்ணமியா நினைக்கிறேன், எனக்கு தெரியல சரியா.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே மனசு வெயிட்டா போனேன், லேக்கா வந்தாங்க நானு.
ஓ! ஆ.
அப்படியே தக்கையாயிடுச்சு நானு. அப்படியே பிறந்த குழந்தைங்க எல்லாம் இருக்கும்ல, எதுவுமே தெரியாம எல்லாத்தையும் நம்ம மறந்து அந்த வைப் இருக்குது பாருங்க, அந்த வைப்புன்னே சொல்லக்கூடாது.
ஆ. ஆ. ஆ.
அந்த ஒரு அந்த பகவான் கிட்ட போயிட்டு நம்ம எல்லாத்தையுமே இறக்கி வச்ச உடனே அப்படியே நான் ஆளையே அப்படியே ஒரு மாதிரி வெயிட்டே இல்லாம ஆக்கி விட்டாரு.
ம்.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு
ரொம்ப பல பிரச்சனைகளோட மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸா போனீங்க, ஃபுல்லா இறக்கி வச்ச மாதிரி இருக்கு அப்படி.
ஆமா, பயங்கரம். இந்த கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. அப்படிதான் அப்படியே மனசெல்லாம் ரணமா போனேன் நான். எல்லாம் ஐயா கிட்ட இறக்கி வச்ச உடனே அப்படியே வந்து நான் தூங்கணும் பாருங்க, தூக்கம் நிம்மதியான தூக்கம். 10 நாள் இல்ல, இப்ப வரைக்கும் நான் தூங்குனா தூங்கவே முடியாது. பரண்டு பரண்டு படுத்து கனவு அது இதுன்னு அதுவும் வந்துட்டே கிடக்கும். இப்பெல்லாம் பாருங்களேன், பகவான் நான் நாமத்தை சொல்லிட்டு அப்படியே படுத்தனா எங்க இருக்கிறேனே தெரியாது. அப்படியே அந்த இரவுலயே ஒரு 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 3 முழிப்பு கொடுத்துருவாரு. அப்படியே ஏஞ்சி ஐயாவோட விளக்கேற்றுவேன், ஐயாவோட நாமம் சொல்லுவேன், அப்புறம் படுப்பேன், அப்புறம் ஏஞ்சி என்னுடைய வேலைகள்லாம் அப்படியே பார்ப்பேன். அதே மாதிரி நான் ஐயா கிட்ட வர்றதுக்கு அப்புறமும் கூடயும் நான் முருகன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேங்க. என்னமோ தெரியல, திடீர்னு அது மேல உள்ள அந்த பற்றெல்லாம் ஆஃப் ஆகுது எனக்கு தானாவே. எல்லாமே இருப்பாங்க என் ரூம்ல. பட் ஆனா நான் ஐயாவை மட்டும் தான் ஸ்பெஷலா வைக்கிறேன். அவருக்கு வைக்கும் போது அவருக்கு பண்ணும் போதெல்லாம் அப்படி இஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்குது. ஐயா வந்து எனக்கு கிடைச்சது வரங்க. நான் தேடி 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 அலைஞ்சு அலைஞ்சு ஒரு உண்மையான கடவுளை கண்டுபிடிச்சி என் வீட்டுக்கே வந்துட்டாரு பாத்துக்கோங்க. அதுவே ஒரு மிராக்கிள் தான்.
எப்படி அந்த ஐயா அந்த இது உங்களுக்கு வந்த அனுபவம் எப்படி இருக்குங்க? எங்க கேட்டீங்க, எப்படி வந்தாரு
ஐயா? வந்து நான் வந்து ஒரு சின்ன நிகழ்வு ஒன்று சொல்றேங்க, எனக்கு நடந்தது. எனக்கு பாண்டியில இன்னொரு இடம் ஒண்ணு இருக்கு. நான் அதை பாக்குறதுக்காக வெளியே போயின்னு நான் என் கணவரும். திடீர்னு இவர் இறங்கி ஒரு சாக்லேட்டோ ஸ்வீட்ஸோ வாங்கி இறங்குறாரு. வேலையா போறோம். சரி, இறங்கின உடனே இவர் கிளம்பிட்டு இப்படி இறங்கிட்டாரு. நான் இப்படி கீழே குனிஞ்சு இப்படி நிமிடுறேன். இந்த பக்கம் டோர் பக்கம் ஒரு அம்மா தலை மேல மூட்டை வச்சுக்கிட்டு புடவை மேல சட்டை போட்டிருக்காங்க. அம்மா ரொம்ப பசிக்குது, இட்லி வாங்கி தரியான்னு கேட்டாங்க. ஐயோ அம்மா, நான் போன்ல தான் காசு இருக்குது, கையில காசு இல்ல. சரி, நான் இறங்கினாலும் எங்க வீட்டுக்காரர் திட்டுவாருன்னு நான் வண்டியில உட்காந்துருக்கிறேன். சரி, ரொம்ப வெயிலா இருக்குது, எனக்கு வேணா உன் செருப்பை தெரியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, நான் இங்கிருந்து ஏறும்போதே என் வண்டியில இன்னொரு செருப்பு இருந்துச்சு. ஏன்னா நான் கோயில் குளம் போடுறதுனால இன்னொரு செப்பல் வச்சிருப்பேன். சரி இந்தாங்கம்மா என் செப்பல்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டேன். சரி, அப்படி இப்படின்னு தொள்ளாயிரத்தி ஒரு 10 ரூபாயும் எடுத்து அவங்க கையில கொடுத்துட்டு, அம்மா கோச்சிக்காதீங்க, இந்த 10 ரூபாய்க்கு டீ ஒண்ணு வாங்கி குடிச்சிருங்கன்னு. சரி சாமி, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். சரி உன் செருப்பு பத்தல, பட் ஆனா நான் போட்டுக்கிறேன், நான் வரேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இது ஒரு நிகழ்வு ஒண்ணு நடந்தது. இது ஏன் நடந்தது, இது என்ன மீறி நடந்தது என்னன்னு தெரியல எனக்கு. அது ரெண்டாவது ஒரு தடவை நான் சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்த சாமி பூவெல்லாம் வாங்குறதுக்காக நான் என்னுடைய ஒயிட் டவுன் போவேன் pudhucherry யில.
இப்படி சிக்னல்ல நிக்கிறங்க, அவர் சட்டுன்னு யாருன்னே தெரியல, எங்க இருந்து வந்தாருன்னு தெரியலங்க. ஒருத்தர் அப்படியே அப்படியே அழுக்கு ட்ரெஸ், தலப்பா அழுக்கு, மேல போற மாதிரி அழுக்கு, காலங்காத்தால 8:30 மணிக்குங்க ஒரு சடனா இப்படி வந்து அப்படியே என் கண்ணை விட்டு நான் ஒருவேளை இப்படி போறாரு, ஆனா அவர் கண்ணு வந்து அவர் கையை பார்க்க சொல்லி இப்படி என்ன பார்க்க சொல்லுது. இன்னொன்னு இப்படி கீழே குனியிற, கையில குட்டி ஒரு சவண பாட்டில் வச்சிருக்காருங்க அவரு. அப்படியே ஜும்முன்னு ஆயிடுச்சு எனக்கு.
ஐயா மாதிரி இருக்காரா பாக்குறதுக்கு? அப்படி
எப்படி சொல்றதுன்னா, இப்போ நான் அவரோட பேசி யார் மாதிரி இருக்குதுன்னா, இப்ப கணக்கம்பட்டியில ஈவினிங்ல ஒரு தம்பி பண்றாரு பாருங்க அந்த பூஜை, அது கருப்பா ஒரு தம்பி இருக்காரு பாருங்க, அவரு மூஞ்சு மாதிரி தெரிஞ்சுதுங்க எனக்கு. அது கூட ஒரு நாள் உணர்த்தப்பட்டுச்சு. அவரு மாதிரி இருந்தாருன்னு நான் பயந்தே போயிட்டேன். அப்புறம் திரும்பி திரும்பி பார்த்தா ஒரு மாதிரி பக்குன்னு அந்த மாதிரி இருந்தது. ஆனா அந்த ஒரு செகண்ட் அந்த பார்வை இருக்குது பாருங்க, அந்த சவண பாட்டில பாருன்னு. ஏன் எப்படி யாசகம் வாங்குறவங்க காலங்காத்தாலே 8:30 மணிக்கு சவண பாட்டில் வச்சிருப்பாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நான் போயிட்டு திரும்பி அந்த படபடப்பு எனக்கு குறைறதுக்கே ரொம்ப நாளாச்சு. இது ஒரு ரெண்டாவது நிகழ்வு. மூணாவது பாத்தீங்கன்னா, இந்த இப்பதான் ஜஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடிதான் இட்லி வாங்கலான்னு, இட்லி வாங்குறதுக்குன்னு நான் போல, இடையில ஒருத்தரை பாத்துட்டேன் ரோட்ல போகும்போது. இவருக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னு சொல்லிட்டு நான் சண்டே அதுமா போனேன். போயிட்டு அங்க போய் நான் என்ன கேக்குறேன், எங்க 4 இட்லி தனியா கட்டுங்க, மொத்தம் 8 இட்லி கேக்குறேன், தனித்தனியா கட்ட சொல்லி கேக்குறேன். அப்புறம் 2 கிச்சடி கேக்குறேன், அப்புறம் 6 பூரி கேக்குறேன். இதெல்லாம் கட்டி கொடுத்துட்டாரு. 166 பில்லு போட்டும் கொடுத்துட்டாரு. லாஸ்டா நான் வந்து இந்த கவர்ல இருந்து கட்டி அங்க வைங்கன்னு தனியா அவர் கொடுக்கணும் இல்லையா, நான் அவரை பார்த்து தானே இங்க வாங்க வந்தேனே. சோ நான் அவருக்கு கொடுக்கணும்ட்டு தனியா ஒரு கவர்ல கொடுங்கன்னு சொல்லி கேக்குறேன். அவங்க தனியா கொடுத்தாங்க. நான் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் ஓபன் பண்ணி சரி சாமி தட்டுல கொஞ்சம் வைக்கலான்ட்டு எல்லாத்தையும் எடுக்கலாம்னு பிரிச்சா அந்த சாமிக்கு கொடுத்தால அங்க 4 இட்லி, அதுவும் வீட்லயே இருக்கு, சேர்த்து 8 இட்லி என் வீட்லயே இருக்கு.
பாருங்க.
இது ஒண்ணு பயங்கர மிராக்கலா போயிடுச்சு. இன்னொன்னு பயங்கரமான பெரிய நிகழ்வை நடத்தி வச்சவர் என் ஐயா kanakkanpatti சாமி, உண்மையான தெய்வம்ன்ற அன்னைக்கு எனக்கு அப்படியே நிரூபிச்சுட்டாருங்க. எனக்கு நான் வந்து ஒரு பொண்ணுகிட்ட வந்து ஒரு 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 சாதாரண ஒரு 10 ரூபா கூட போறாது, ஒரு 10,000 rupees அவங்களுக்கு நான் சார்ஜ் பண்ணிட்டேன். அது வந்து நான் சாதாரண நிலையில இருக்கும் போதுன்னு வச்சுக்கோங்களேன், அது மனுஷன் எல்லாருக்கும் இருக்கிறது தானே, கேவலமான எண்ணங்கள்லாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்துல நான் ஏதோ பண்ணிட்டேன். இதை நான் இதை ஒத்துக்கினே ஆகணும். இது இந்த நேரத்துல இதை ஒத்துக்கலைன்னா அப்புறம் எந்த நேரத்துலயுமே இதை ஒத்துக்கவே முடியாது. பகவான் எனக்கு இந்த கர்மம் தீர்த்து வச்சது பெரிய விஷயம். அவகிட்ட பேசி ஒரு 5-6 வருஷம் இருக்கும், அவரோட கான்டாக்டும் இல்லை. அதுக்கப்புறம் நான் பல போன் மாத்திட்டேன்.
திடீர்னு அவன் ஞாபகத்தை கொடுத்து அவளுடைய காசை கொண்டு போய் கொடுக்க சொல்லி எனக்கு ஒரு உணர்த்துது. அந்த காசுக்கு ஒரு நிகழ்வு நடத்துறாரு. கரண்ட் பில்லு கட்ட 30,000 ரூபாய் கரண்ட் பில்லு வருது, கட்ட கொண்டு போய் கொடுக்குறேன். அது மீதி எனக்கு ஒரு 13,000 ரூபாயா வருது. அந்த காசை கொண்டு போய் சாமி கிட்ட எண்ணாம வைக்கிறேன். அது அந்த காசை வைக்கும் போதே அந்த காசு அவளுடைய பேர் என் மைண்ட்ல வருது, இது எடுத்து போய் கொடுக்கணுன்ற மாதிரி. நான் டக்குனு அதுல இருந்து ஒரு 10,000 ரூபாய் எடுத்து ஒரு பச்சை நூல் கட்டி சாமி கிட்ட வச்சுட்டேன். உடனே சாயந்தரமா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அந்த காசை எடுத்துக்கின்னு, அவ கான்டாக்ட் கிடையாது, அவளுடைய வீடு கூட எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் அந்த சந்து மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. ஏதோ ஒரு என்னமோ ஏதோ ஒரு ஞாபகத்தை அந்த காசை எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டேன் நான். எங்க ஊர் உள்ளே தான் வச்சுக்கோங்களேன், pudhucherry உள்ளே தான். போயிட்டு அந்த சந்து வழி வரைக்கும் கரெக்டா போய் ஒரு இடத்துல நிக்கிறேங்க நானு. அங்க ஒரு குட்டி பையன் ஒரு பெரிய பையன் நின்னுட்டு இருந்தாங்க. நானும் கேக்குறேன், தம்பி இங்க ஒருத்தவங்க இருந்தாங்க ஸ்ரீதேவின்னு சொல்லிட்டு, அவங்க கூட இந்த சாமினா ஒர்க் பண்றவங்க அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன். என் கடைக்கு படைக்க போய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையன் அந்த பையனை சொன்னாங்க. நீங்க கொஞ்ச நேரம் நிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரிப்பா, இல்லைன்னா நீ சொல்லு, நான் போய் கூட குடிச்சிட்டு கூட கிளம்பிடுறேன், நான் போய் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்ற. இல்லக்கா நீங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படிங்கிறான். சரி நான் அப்படின்னு உட்கார்றேன் நானு. திடீர்னு யாரோ ஒருத்தர் வராரு. வந்தோடனே நீங்க தேடினீங்களே இவரு தாங்க. ஐயோ இவரு இல்லைங்க, அவர் கொஞ்சம் ஆள் ஹைட்டா பல்கா இருப்பாரு, அவங்க ஒய்ஃப் கொஞ்சம் நல்லா ஃபேரா இருப்பாங்கன்னு சொல்லி சொல்றேன். அப்படிங்களான்னு சொல்லி நீ யாருன்னு அவரு என்ன கேக்குறாரு. இந்த மாதிரி நான் சொல்றேன், ஏங்க இந்த மாதிரி ஸ்ரீதேவி அவர் சாமி நான் ஒர்க் பண்றவங்க. உடனே யாருக்கும் கால் பண்றாரு. சரிங்க நீங்க என்ன பண்ணுங்க, இப்படி போயிட்டு லெப்ட் கட் பண்ணி ரெயின்போ நகர்ல 8th கிராஸ்ல பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் அவங்க வீடு போங்க அப்படின்றாரு. ஐயோ என்ன சாமி இது நினைச்சுக்கின்னு சரிங்க நன்றிங்கன்னு சொல்லிட்டு இப்படி கிளம்பி கிளம்பி இப்படி திரும்புறேன். ஆப்போசிட்ல பாக்குறேன், பச்சை பெயிண்ட், ஒரு வேப்ப மரம், ஒரு திரிசூலம். நான் நின்ன இடத்துல பச்சை, அந்த பச்சை பெயிண்ட் பார்த்தேன்னா ஐயா ஞாபகம் வந்து போச்சு. என்னடா இது ஐயா என்னமோ பண்றேன்னு நினைச்சுன்னு நான் அப்படியே வண்டியை ஓட்டின்னு அப்படியே கிளம்புறேன். சாமி அவளை நான் எங்கன்னு போய் தேடுவேன், அவ முன்னாடி ரோட்ல வந்தா நல்லா இருக்குமே சாமி அப்படின்னு சொல்லிட்டே போறேன் ஐயா கிட்ட. நான் போயிட்டு கரெக்டா அந்த ஸ்ட்ரீட்குள்ள போயிட்டு ஒரு கடை கிட்ட நின்று, ஏங்க இந்த 8th cross எங்க எப்படி போகணும்னு கேக்குறேன். இப்படிதான் என்ன கொஞ்சம் ஒரு 2-3 இது போங்க அங்க வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு அம்மா. விநாயகர் கோயில் ஒண்ணு வரும். சரி சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போறேன். என் முன்னாடி அந்த ஸ்ரீதேவி வராங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ சாமி என்ன இதுன்ட்டு. நான் சட்டுன்னு அவளும் எனக்கு குணான்னு கூப்பிடுறான், நானும் அவளை ஸ்ரீதேவின்னு கூப்பிடுறேன். அதாவது நான் இப்படி போறேன், அவன் அப்படி வரான், புரியுதுங்களா? நான் வந்து லெப்ட் போறேன், அவன் ரைட்டு வரான். டக்குன்னு அவளை என்னாண்ட கூப்பிட்டு மொத கை காசை எடுத்து, எப்பா சாமி தான் நீ கையில வச்சுக்கோ, உன் கையில கொடுத்துட்டு நானு என்ன காசு இதுன்னா, இல்ல இது இந்த காசு நீ வீட்டுல போய் வச்சு இந்த காசு என்னன்னு நீ எதுக்கு இந்த காசு இந்த நினைச்சு பாரு, உனக்கு ஞாபகத்துக்கு வரும்னு சொல்லிட்டு நான் உடனே கிளம்பி அங்க இருந்து வர பார்த்தோன்னே என்ன சொன்னா, சரி என் நம்பர் எடுத்துக்கோ, நாம அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அரிபரியா கிளம்புறா. நானும் ஆபீஸ் போனோம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அப்ப அவளோட நின்று ஒரு போட்டோ எடுத்த மாதிரி ஒரு ஞாபகம் எனக்கு. நேரா ஆபீஸ் வந்து பார்த்து ஓபன் பண்ணா அவ கூட அந்த போட்டோவே காணும். என்னடா இதுன்னு சொல்லிட்டு சரி நம்பர் தான் இருக்குதே, நம்பரை சேவ் பண்ணி ஃப்ரீ கால் மீ சொல்லிட்டு போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அவ கால் பண்ணி என்கிட்ட ஒரு நைட்டா பேசினா இது மாதிரின்ட்டு. ஏன் குணா இது உன் காசு தானே, ஏன் எனக்கு இல்ல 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 ஒரு 10 ரூபாய் பொறாம் மதிப்பே இல்லாத ஒரு இதுக்கு நான் 10,000 ரூபாய் சார்ஜ் பண்றது ரொம்ப தப்பு. இது என் சாமி எனக்கு ஒண்ணு வச்சுட்டா இதை நான் கொடுத்துடணும். நான் எவ்வளவு பெரிய பெரிய இது பண்ணியிருந்தா கூட எனக்கு இது ஒரு பெரிய இது மாதிரி இருக்கு, இதை நான் கழிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவட சொன்னேன். சரி குணா, நீ எது இருந்தாலும் சாமி பண்றாருன்னா அது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ அதை ஏத்துக்கிட்டா. எனக்கு சாமி எனக்கு ஒரு பெரிய என்னுடைய இது ஒரு பெரிய நெருடலாவே இருந்தது போல எனக்கு. அப்போ நான் திங்க் பண்ணிருப்பேனா என்னமோ, அது ஒரு நிகழ்வா எனக்கு நடத்தி அவளை எனக்கு முன்னாடி
உங்களுக்கு உணர வச்சுட்டாரு ஐயா.
வந்துட்டாரு அவரு. எங்க வீட்டுலதான் நான் என்ன சாமி அப்படின்னு போயிட்டு இருந்தா கூட சாமி மேலேயே ஒரு ஒரு பள்ளி. அந்த சாமி வந்ததுல இருந்தே அந்த பீடத்துக்கு பின்னாடி ஒரு பள்ளி. எப்பயுமே அந்த வைகுண்ட ஏகாதசினி எனக்கு தெரியவே இல்லை. என்னோட தோழி ஒருத்தவங்க சென்னையில இருக்கிறாங்க, ஜெயலட்சுமின்னு சொல்லிட்டு. அந்த அம்மாக்கு தான் எதா இருந்தாலும் நான் அவங்க கூட பகிர்வேன், படிப்பேன் நிறைய. அவங்க தான் சொன்னாங்க, இது ஐயா உங்களுக்கு காட்சி கொடுக்குறாருங்க அப்படின்ட்டு. இப்படி நிறைய டைம். அதோட இப்ப இந்த பிரதர்ஷம் வந்துச்சு பாருங்க, அப்ப பார்த்தா நாமம், இந்த நாமம் இருக்கும் பாருங்க, நம்ம ஐயா பொட்டை போட்டிருக்காரு பாருங்க.
ஆமாங்க.
நான் பீட போட்டதான் வச்சிருக்கிறேனே சென்டர்ல வீட்டுக்குள்ள. அந்த பட்டைக்கு நடுவுல அழகா அப்படி படுத்துன்னு இருக்குது இப்படி போய் அது மாதிரி. அப்புறம் இன்னொரு நிகழ்வு என்னன்னா, அந்த இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பாருங்க, 3 நாளைக்கு முன்னாடி பாருங்களேன், சும்மா உட்காந்து ஒரு இது ஒண்ணு பாத்துட்டே இருந்தேன். இந்த நாமக்கல்ல இருந்து ஒரு ஐயா ஒருத்தர் பேசுறாரு. அவர் பேர் எனக்கு சட்டன் மைண்ட்ல வரல. அவர் பேசிட்டே இருக்கும்போது இது மாதிரி ஐயா ஒரு தடவை பார்க்க போனேன், அவர் என்ன ஒரு மாதிரி வஞ்சிட்டாரு. அப்புறம் நான் இப்படி பஸ்ல போயின்னு இருந்தேன், எனக்கு இந்த ஒரு பாட்டு, இந்த பொண்ணுமணி படத்துல இருந்து ஒரு பாட்டை போட்டு சமாதானப்படுத்துறாரு அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. அவருமே ஐயாவை அப்ப சோதிக்கிறாரு. ஒரு டைம் அவர் பாட்டை கேட்டுக்கிறாரு. இன்னொரு இறங்கி இன்னொரு இடத்துலயும் பஸ் ஏறும் போதும் இந்த பாட்டை நான் அந்த பஸ்ல கேட்கணும் போது அந்த பாட்டு அந்த பஸ்லயும் ஓடி இருந்திருக்கு. நான் இங்க உட்காந்து பார்த்தவன், சாமி நீ அவருக்கு மட்டும் தான் அந்த பாட்டை போட்டு காட்டுவியா, ஏன் நான் கேட்க கூடாது அந்த பாட்டை அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். எப்போ மனசுல நினைக்கிறேன் ஒரு 3-4 நாள் முன்னாடி. நேற்று நைட்டு என் பொண்ணு கூட உட்காந்து ஏதோ பேசிட்டே இருக்கும்போது, சாமி என்ன சாமி இது மாதிரிலாம் அப்படி நடக்கிறேன் போகுது வருதுன்னு ஏதோ புலம்பிட்டே இருக்கிறேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி சாமியோட அந்த இது வருது ஷார்ட்ஸ். நான் படம் நாடகம் இதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். படம் இதெல்லாம் பார்த்து நான் பல வருஷங்கள் ஆகுது. நான் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை. அப்புறம் இந்த சினிமா படங்கள் பாட்டு இதெல்லாமே இந்த 1 இயரா கிட்ட நான் சுத்தமா அதுல இருந்து வெளியே வந்துட்டேன். சும்மா தான் அந்த ஷார்ட்ஸ் இப்படி ட்ரோல் பண்ணேன். ரெண்டாவதா அந்த பாட்டு வருது. அந்த ஐயா என்ன பாட்டு சொன்னாரோ அந்த பாட்டு எனக்கு வருது. நான் என்ன நினைக்கிறேன், சரி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பவும் ஓபன் பண்ணி திரும்ப புதுசா வேற ஏதாவது ஒரு ஷார்ட்ல இருந்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்படி மறுபடியும் ட்ரோல் பண்றேன். ஒரு மூணாவது அந்த பாட்டு வருது மறுபடியும். என்னடா இது சாமி, நான் ரெண்டு நாளா உங்கள்கிட்ட கோச்சுன்னுக்கிறேன், நீ என்ன சமாதானப்படுத்த அந்த ஐயோ பண்ண மாதிரி நான் கேட்டேன்னு நீ எனக்கு இதை போட்டு எனக்கு இது பண்றியே. பாருங்களேன், அந்த டெலிகம்யூனிகேஷன்ல கூட என்ன ஐயா இருக்காருங்க.
ம். ம்.
எல்லா விதத்துலயும் ஐயா இருக்காரு.
கண்டிப்பா.
சாட்சாத் முருகன் அவரு.
கண்டிப்பா. ஐயா உங்களுக்கு எப்படி வெளிப்படுறாரு?
நிறைய டைம்ல
கனவுல எல்லாம் வந்திருக்காருங்களா ஐயா? எப்படி வெட்டிக்கிளியா?
கனவுல ஒரு தடவை அது கூட சொல்லணும்.
ஆ.
நல்லதா கரெக்டான பாயிண்ட் எடுத்தீங்க.
ம்.
நான் சும்மா ஆஃப்டர்நூன் டைம்ல அப்படி பார்த்துனே இருக்கும்போது ஒரு குட்டி குட்டி தூக்கம் போடுவோம் இல்லையா, அப்படி சும்மா படுத்துட்டு இருக்கும்போது என்ன மீறி ஒரு தூக்கம்.
ம்.
அன்னைக்கு ஏன் நான் அதை மாதிரிலாம் தூங்குனதே கிடையாது. மத்தியானத்துல போயிட்டு அப்படி அப்படி அப்படியே ஆழ்ந்த தூக்கம் மாதிரி அப்படி தூங்கினே இருக்கும்போது அப்படி டக்குன்னு அப்படியே ஒரு அப்படியே யாரோ போற மாதிரி இருக்குது, வண்டியில போற மாதிரி, ஆனா ஐயா மாதிரி தெரியுது. நான் அப்படியே பாக்குறேன் ஐயாவை. அப்படியே ஐயா பார்த்தோன்னே அழுதுக்குனே ஒரு காலை தேடி அந்த கழுத்து மேட்டு கால் இருக்கும் இல்லையா, அதை போய் தொட்டு அப்படியே அழுகுறேன், ஐயா சாமி அப்படின்ட்டு. நான் எந்திரிக்கிறது மட்டும் கீழே உட்காந்துட்டு குட்டியோண்டு வெள்ளையா இந்தா இதை சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிடுறேன். ஒரு சிறு கசப்பா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாமி அப்புறம் அப்படியே அப்படியே ஏஞ்சி நடந்து போன மாதிரி இருக்கு. அப்புறம் வேற ஏதோ தெரியுற மாதிரி இருக்கு. அப்புறம் சாமி இப்படி நடந்து போறாரு. சாமி நீங்க போறீங்களா, நான் வரட்டுமா அப்படின்னு கேக்குறேன். சரி வா அப்படின்னுட்டாரு. அது ஒரு அந்த ஒரு கனவு வந்துச்சுங்க எனக்கு.
சரிங்க.
கனவுன்னு சொன்னா அந்த ஒரு கனவு வந்துச்சு. இது மாதிரி நிறைய சொல்லலாம். அது சொல்லணும்னா அதுக்கு ஒரு புக். சாதா இந்த ஆகஸ்ட்ல தாங்க நான் கணக்கம்பட்டிக்கே போனேன்.
ம்.
August, September, October, November, December, Jan, இந்த 5-6 மாசத்துல சாமி அப்படியே அவரோட சிந்தனை மட்டும்தாங்க எனக்கு.
சரிங்கம்மா.
ஒரு வாட்டி தான் கணக்கம்பட்டிக்கு போனேனே தவிர, ஆனா டில் இந்த செகண்ட் வரைக்கும் நான் கணக்கம்பட்டிக்கு போய் வந்துன்னு தான் இருக்கிறேன்.
ஆ.
எல்லா ஆறுகால பூஜையும் பார்ப்பேன், எல்லா பூஜையும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் போயிட்டு வந்திருக்கிறேனே.
ஆ, நேர்ல ஒரு முறை தான் போயிட்டு வந்திருக்கீங்க. ஓ! ஒரு தடவை வந்ததுக்கு இத்தனை தான் எவ்வளோ மிராக்கல் ஐயா உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ஒரே ஒரு தடவை தான் போனேன். யாரு சொல்லியும் நான் போகவே இல்லை, தானா வந்துச்சு.
ம். ஆ,
ஆனா இப்போ நான் யார்கிட்டலாம் படிக்கிறேனோ அவங்களை எல்லாருமே நான் கணக்கம்பட்டிக்கு இந்த நிகழ்வுகள்லாம் சொல்லி, சரி நீங்களும் அவங்களும் நான் வாழ்ந்து வழி வகுத்து வழி காட்டணும் இல்லையா?
ஆ. ஆமாங்க.
சோ ஐயாவை பத்தி தெரியணுன்றதுனால வேண்டி அவங்க கிட்ட சொல்றேன்.
இது ஐயா வந்து இப்போ உங்க வீட்டுல பூஜை எல்லாம் எப்படி வேற உருவத்துல வர்றாங்களா, எப்படி உணர்றீங்களாம்மா?
அவங்களும் பயனடைகிறாங்க. கண்டிப்பா. அது ஐயோ சாமி நீங்க பயங்கர கிரேட். இந்த நேரத்துல ஞாபகப்படுத்தினீங்க பாருங்களேன். இத சொல்லியே ஆகணும். நான் சாமி சிலை வாங்கினேங்க சாமி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தர்மபுரியில இருந்து நான் இந்த சிலையை வாங்கினேன்.
ஓ.
இதுக்கு மூல காரணம் ஜெயலட்சுமி தான், சென்னையில இருக்கிறாங்க அவங்க.
ம். ம். ம்.
அது நீங்க அவங்கள கூட பேட்டி எடுத்திருக்கீங்க சாமி. ஆக்சுவலா அவங்க யாருன்னா இந்த வெட்டுக்கிளி தலையில இருந்துச்சு தெரியுமா, அந்த அம்மா.
ஆ, ஆமா ஆமாங்க.
அவங்கதான் வந்து ஒரு விளக்கு ஒண்ணு அனுப்புனாங்க.
சரி.
நான் தான் சரி அந்த நம்பரும் கேட்டு வாங்கிக்கிட்டு அந்த ஐயா கிட்ட பேசி விளக்கு வாங்கின போனேன்னா ஐயாவே வாங்கி வீட்டுல வச்சுட்டேன் பாத்துக்கங்க.
ம். ஆமா, அந்த விளக்குலயே ஐயா இருக்க மாதிரி இப்ப விளக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமா.
அதையும் வாங்கிட்டேன், ஐயாவையும் வாங்கிட்டேன். ஆக்சுவலா அது எவ்வளவு பெரிய குடுப்பினை.
சரி சரிங்கம்மா. ஆ.
அந்த சிலைய அந்த ஐயா கிட்ட சொல்லி கணக்கம்பட்டிக்கு எடுத்துன்னு போய் அமாவாசை பூஜை படைச்சிட்டு அதுக்கப்புறமா பேக் பண்ணி எனக்கு அனுப்ப சொன்னேன்.
ம். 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 ம்.
அதே மாதிரியே அவர் அங்க கொண்டு போய் வச்சு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பி நான் லைவ்ல பார்த்தேன்.
ம்.
ஐயா அங்க போயிட்டு எனக்கு இங்க வந்தாரு.
ம்.
நான் அவர் அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா நான் என் சத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு என் ஐயாவை நான் இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை நல்ல மாதிரியா நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் ஐயா கிட்ட சொல்லியிருக்கிறேன், சாமி என்னை ஆரோக்கியமா வச்சுக்க, நான் பண்ண பாவத்தை உன்னை கழுவியே நான் தொலைச்சிட்டு போகணும் அப்படின்னுட்டு.
ம்.
நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு பசிக்கும், என் ஐயாக்கு சாப்பாடு வைப்பேன் அப்படின்னு ஒரு நாள் தோணுச்சு.
ஐயாவுக்கு எப்படி வழிபடுவீங்க பூஜைகள் எப்படிங்க உங்களுக்கு வழிபாடு எப்படிங்கம்மா?
நான் வந்துட்டு ஐயாவுக்கு என்ன பண்ணுவேன்னா டெய்லியும் ஐயாவுக்கு பூஜை பண்ணுவேன், டெய்லி கிளீன் பண்ணுவேன், எல்லா இடத்தையும் மாத்துவேன்.
ஆ. ம்.
ஐயா எல்லா ஒரு நாளைக்கு எப்பெல்லாம் வந்து எனக்கு எப்ப பூஜை பண்ணுவேன், இந்த டைம் அந்த டைம்லாம் கிடையவே கிடையாது எனக்கு.
ம். ம்.
எனக்கு எப்ப தோணுதோ போய் ஐயா கிட்ட நின்றுவேன்.
ம்.
டெய்லி எனக்கு பூ. இன்னொன்னு கூட சொல்லணும் சாமி, அது சொல்லியே ஆகணும் ஐயா, நன்றி பகவானே. ஐயா வந்ததுல இருந்து நான் பூ வாங்க போற கடையில அந்த அம்மா நல்லா இருக்கணும், முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் எனக்கு பூ கொடுக்குறாருங்க.
ம்.
அது எப்படி சொல்றதுன்னா தானாவே எனக்கு டெய்லியுமே கால் வரும், வந்து பூ வாங்கிக்கோங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு. நான் டெய்லியுமே ஐயாக்கு பூஜை பண்ற பூ, நான் வாரத்துக்கு 200 ரூபாய்க்கு தான் நான் பூ வாங்குவேன். மீதி அத்தனை பூவும் என் பகவானுக்கு கொடுக்கறது முருகன் ஒரு பூ கடையில இருந்து ஒருத்தர் தான் எனக்கு. என் சாமிக்கு என் நேரமும் இந்த டைம்ல தான் பண்ணணும் அந்த டைம்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது. என் நேரம் நான் எனக்கு தோன்றோ டக்குன்னு போய் நான் நிப்பேன், நான் பூஜை பண்ணுவேன்.
ம்.
அதே மாதிரி இந்த நிமிஷம் வரைக்கும் அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூசம் எல்லாத்துக்கும் நான் பூஜை பண்ணிட்டே இருக்கிறேன். எங்க ஐயாவுக்கு விளக்கு ஏத்துவேன், வத்தி ஏத்துவேன்.
ம்.
பிரம்மாண்டமா என்ன எனக்கு கையில கிடைக்குதோ அதை வச்சு படைப்பேன்.
இப்போ நம்ம பூஜை அறைக்கு ஐயா வெட்டுக்கிளியா அந்த பள்ளி ரூபத்தில் அதே மாதிரிலாம் வந்திருக்காங்களா எப்படிங்கம்மா?
என் சாமி பள்ளி ரூபதான் வந்தாரு, நான் முன்னாடி பகிர்ந்துகிட்டேன் இல்லைங்களா?
ஆ.
ஆமா. இன்னொரு நிகழ்வு சொல்லணும்னா, எப்பயுமே ஐயா வந்து என்னோடய இருக்கிற மாதிரியே இருக்கும். சில சமயத்துல என் வீட்டுக்கு மேல தோட்டம் இருக்குது, அதுல கூட பட்டாம்பூச்சியா எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அது கூட ஒரு பரிச்சை வச்சேன் சாமி.
மாடி தோட்டத்துலீங்களா? மாடி தோட்டத்துலையா?
மாடி தோட்டம் வச்சுக்கிறேன் நான், ஒரு சும்மா கொஞ்சம் தொட்டி வச்சிருக்கிறேன்.
ம்.
அதுல ஒரு தடவை அழகா ஒரு பட்டர்ஃபிளையா வந்து அழகா என்னோட இருந்து சுத்தி அழகா நான் வீடியோ எடுக்கிற அளவுக்கு எனக்கு காமிச்சு கொடுத்துட்டு போனாரு.
ம்.
அதுவும் வச்சிருக்கேன். ரொம்ப எப்பயுமே ஒரு மாதிரிங்க. நான் ரொம்ப அப்படியே எப்படி சொல்றேன்னா, எனக்கு எவ்வளவு விஷயம் நடந்தாலும் என்னை எல்லாத்துக்காகவும் அப்படியே ஒரு எல்லா நிலைமையிலுமே என்னை சதா வச்சுட்டு இருக்காரு என் பகவான்.
சரிங்கம்மா, சரிங்க.
உண்மையான கடவுள், சாட்சாத் 7 லோகத்துக்கும் அதிபதி என் kanakkanpatti தனிச்சுவாமிகள் சுவாமிகள் மட்டுமே தான். இதுல எந்தவித மாற்றமுமே கிடையவே கிடையாது சாமி.
அதுமா கண்டிப்பாங்கம்மா. ஐயா அந்த அளவு இன்னும் அற்புதம் பண்ணிட்டு தான் இருக்காங்க பல இடங்களுக்கு.
நன்றி.